உலக வரைபடத்தில் மிகப்பெரிய நாடு ரஷ்யா. அந்த நாட்டை தன்னுடைய இரும்புக்கரங்களால் ஆளுகின்ற ஒரு தனி மனிதன் விளாடிமிர் புடின். அமெரிக்க ஜனாதிபதியே யோசித்து முடிவெடுக்கும் பல விஷயங்களை இவர் ஒரு கண் அசைவில் செய்து முடிப்பார் என்று சொல்வார்கள். ஆனால் உலகையே அச்சுறுத்தும் இந்த மாமனிதன் நிஜ வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறாரா? ஒரு சாதாரண மனிதனைப் போல அவரால் ஒரு ஹோட்டலுக்கு போய் டீ குடிக்க முடியுமா? ஏன், அவர் பயன்படுத்தும் கழிவறையை கூட வேறு யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அது எப்படி இருக்கும்? <clears throat> வணக்கம் நண்பர்களே. புட்டினின் வாழ்க்கை வெளியிலிருந்து பார்க்க ஒரு சாம்ராஜ்யம் போல தெரியலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே அது ஒரு முற்றுகையிடப்பட்ட கோட்டை. அவரை சுற்றியிருக்கும் பாதுகாப்பு வளையம் என்பது நவீன உலகின் 8வது அதிசயம்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண பாடி கார்ட்ஸ் விஷயம் இல்ல. ஒரு மனுஷனோட உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய மலம், சிறுநீர் கூட எப்படி ஒரு அரசு ரகசியமா பாதுகாக்கப்படுது? ஏன் புட்டின் ஸ்மார்ட் போனே பயன்படுத்துறதில்ல? அவரோட சாப்பாட்டை ருசி பார்க்கிறதுக்காகவே உயிரை பணயம் வைக்கிறவங்க யாரு? புட்டினின் அசைக்க முடியாத அந்த இரும்பு கோட்டைக்குள்ள என்னதான் நடக்குது? வாங்க, அந்த மர்மக் கதவை திறப்போம். நமக்கு ரஷ்ய உளவுத்துறைனாவே கேஜிபி அல்லது இப்போ இருக்கிற எஃப்எஸ்பி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இவங்களை எல்லாம் விட பவர்ஃபுல்லான புட்டினுக்காகவே இயங்கக்கூடிய ஒரு ரகசிய நிழல் ராணுவம் இருக்கு. அதுதான் எஃப்எஸ்ஓ எனப்படக்கூடிய பெடரல் புரொடெக்டிவ் சர்வீஸ். இவங்கள நவீன ரஷ்யாவின் பிரெட்டோரியன் காவலர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரோமானிய பேரரசர்களை பாதுகாத்த ரகசிய படை போல. இவங்க சாதாரண செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிடையாதுங்க. ஏறக்குறைய 50,000 பேர் கொண்ட ஒரு குட்டி ராணுவம் இது. இவங்களுக்கு ரஷ்யாவுல இருக்கிற பவர் என்ன தெரியுமா? எந்தவித வாரண்டும் இல்லாம யார வேணா விசாரிக்கலாம், எந்த வீட்டுக்குள்ள வேணா நுழையலாம், உங்க போன் கால்களை ஒட்டு கேட்கலாம். புட்டினின் பாதுகாப்புன்னு வந்துட்டா நடுரோட்ல போற உங்க காரை கூட அவங்க பிடுங்கிக்க முடியும். இவங்களை தேர்ந்தெடுக்கிற முறையே ரொம்ப விசித்திரமானது. சிக்ஸ் பேக் உடம்பு, ஜிம் பாடி எல்லாம் இங்க முக்கியம் இல்ல. ஆபரேஷனல் சைக்காலஜி, அதாவது எதிரி என்ன நினைக்கிறான்னு அவங்க கண்ணசைவ வச்சே கண்டுபிடிக்கிற திறமை இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா, ரஷ்யாவின் மைனஸ் டிகிரி குளிரிலோ அல்லது சுட்டெரிக்கிற வெயிலோ இவங்க மணிக்கணக்கா அசையாம சிலை மாதிரி நிக்கணும். அப்படி நிக்கும்போது அவங்க உடம்புல இருந்து வேர்வை வந்தால் கூட அது ஆபத்து தான். ஏன்னா அந்த வேர்வை அவங்க கவனத்தை சிதறடிக்குமாம். அப்படிப்பட்ட கடுமையான பயிற்சி இவங்களுக்கு அளிக்கப்படுது. புட்டின் ஒரு பொது இடத்துக்கு வராருன்னா அது ஒரு போர்க்களத்துக்கு இணையான திட்டமிடல் இருக்கும். அவரை சுத்தி கண்ணுக்கு தெரியாத 4 பாதுகாப்பு வளையங்கள் சுழன்றுகிட்டே இருக்கும். முதல் வளையம் த இன்னர் சர்க்கிள். இவங்க புட்டினுக்கு ரொம்ப பக்கத்துல, கைய நீட்னா தொடுற தூரத்துல இருப்பாங்க.
இவங்க கையில எப்பவும் ஒரு கருப்பு பிரீஃப் கேஸ் இருக்கும். அதுல ஆவணங்கள் எதுவும் இருக்காது. ஆபத்துன்னு வந்தா ஒரு பட்டனை அமுக்கினா போதும், அது குண்டு துளைக்காத கேடயமா விரிஞ்சிடும். ஏன் அவங்க வச்சிருக்க கூட கூட புல்லட் ப்ரூஃப் தான். இவங்க வச்சிருக்கிற துப்பாக்கி 50 மீட்டர் தூரத்துல இருந்து 30 அடுக்கு கெவ்லார் ஆடையை துளைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இரண்டாம் வளையம். இந்த வட்டத்துல இருக்கிறவங்க யூனிஃபார்ம் போட மாட்டாங்க. கூட்டத்தோட கூட்டமா சாதாரண மக்கள் மாதிரி, பத்திரிகையாளர்கள் மாதிரி கலந்து நிப்பாங்க. யாராச்சும் அதிகமா பதட்டப்படுறாங்களா, தேவையில்லாம பாக்கெட்ல கைவிடுறாங்களான்னு கழுகு கண்களோட பார்ப்பாங்க. மூன்றாம் வளையம். மொத்த கூட்டத்தையும் ஒரு எல்லைக்குள்ள கட்டி போடுறது இவங்க வேலை. நான்காம் வளையம் ஸ்னைப்பர்கள். இதுதான் கடைசி மற்றும் ரொம்ப ஆபத்தான வளையம். சுற்றி இருக்கிற உயரமான பில்டிங் மேல ஸ்னைப்பர்கள் குறி வச்சு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற ஆர்டர் ஒன்னே ஒண்ணுதான், சுட்டு கில். சந்தேகம் வந்தா சுட்டு தள்ளு. இது போக விமான எதிர்ப்பு ஏவுகணைகளும் தயாரா இருக்கும். சரி, புட்டின் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிளம்புறார்னா எப்படி போவார்? அமெரிக்க ஜனாதிபதிக்கு த பீஸ்ட் கார் இருக்கிற மாதிரி புட்டினுக்கு ரஷ்யாவிலேயே தயாரிச்ச Aurus Senat அப்படின்னு ஒரு கார் இருக்கு. இதுக்கு இன்னொரு பேரு நடமாடும் பதுங்கு குழி. இந்த கார் தண்ணிக்குள்ள முழுசா மூழ்கினாலும் உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள வராது. ரசாயன தாக்குதல் நடந்தா வெளியில இருக்கிற காத்த உள்ள விடாம காருக்குள்ளேயே தனி ஆக்சிஜன் சிலிண்டர் இயங்க ஆரம்பிச்சிடும். இதோட கண்ணாடிகள் மட்டும் 6 சென்டிமீட்டர் தடிமன் கொண்டது. முக்கியமா காருக்குள்ளேயே புட்டினின் ரத்த வகை கொண்ட பிளட் பேங்க் எப்பவும் ரெடியா இருக்கும். ஆனா யுக்ரைன் போருக்கு அப்புறம் புட்டின் விமானத்தை விட ரயில தான் அதிக நம்புறாரு. ஏன்னா விமானத்தை பிளைட் ரேடார் மாதிரி ஆப்ல ஈஸியா ட்ராக் பண்ணிடலாம். ஆனா இவரோட கோஸ்ட் ட்ரெயினுங்கிற பேர் ரயில் பார்க்க சாதாரண பேசஞ்சர் ரயில் மாதிரி இருக்கும். ஆனா உள்ள ஜிம், மசாஜ் பார்லர், அழகு கலை நிபுணர், ஏன் ஒரு குட்டி ஐசியூ ஆஸ்பத்திரியே அந்த ரயிலுக்குள்ள இருக்கு. இந்த ரயிலுக்காகவே ரஷ்யா முழுக்க தனி ரகசிய தண்டவாளங்கள் மற்றும் ரயில்வே ஸ்டேஷன்கள் போடப்பட்டிருக்குன்னா பாத்துக்கோங்க. சரி, வெளிநாட்டுக்கு போகணும்னா அதுக்குன்னு இருக்கிறது தான் பறக்கும் கிரெம்லின் எனப்படும் இலியூசின் விமானம். அணுகுண்டே வெடிச்சாலும் இந்த விமானத்துக்கு ஒண்ணும் ஆகாது. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, புட்டின் பயணம் செய்யும் போது ஒரே மாதிரி 2 அல்லது 3 விமானங்கள் பறக்கும். அவர் எந்த விமானத்துல இருக்காருன்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த விமானத்தோட பைலட்டுக்கே தெரியாது. எதிரிகளை குழப்புறதுல புட்டின் ஒரு மாஸ்டர். ரஷ்ய வரலாற்றுல விஷம் வச்சு கொல்றதுங்கிறது ஒரு பாரம்பரியமாவே இருந்திருக்கு. அதனால புட்டின் சாப்பாட்டு விஷயத்துல ரொம்பவே உஷாரா இருப்பாரு. பழங்காலத்து ராஜாக்கள் மாதிரி புட்டினுக்கு உணவை ருசி பார்க்க ஃபுட் டேஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு சாப்பாடும் டேஸ்ட் பண்ணி எந்த விஷமும் இல்லைன்னு உறுதி செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவர் தட்டிற்கே போகும். அவர் வெளிநாட்டுக்கு போனா அங்கே கொடுக்கிற தண்ணிய கூட குடிக்க மாட்டார். ரஷ்யாவிலிருந்து கொண்டு போன தண்ணி, சாப்பாடு, ஏன் சமையல்காரரை கூட கையோடு கூட்டிட்டு போயிடுவாரு. ஆனா இதை விட ஒரு உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்கு. இத நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். புட்டின் வெளிநாடுகளுக்கு போகும்போது அவர் பயன்படுத்துற டாய்லெட் கழிவுகளை, அதாவது அவரோட மலம் மற்றும் சிறுநீர். இதை எஃப்எஸ்ஓ அதிகாரிகள் சேகரிச்சு நாற்றம் வராம சீல் பண்ணி ஒரு ஸ்பெஷல் சூட்கேஸ்ல பேக் பண்ணி ரஷ்யாவுக்கே திரும்ப கொண்டு வந்துடுவாங்களாம். ஏன்? இதுக்கு பேரு தான் பயோ இன்டெலிஜென்ஸ். அந்த கழிவுகளை வச்சு அமெரிக்காவோட சிஐஏவோ இல்ல வேற உளவாளிகளோ புட்டினுக்கு என்ன நோய் இருக்கு, அவர் உடம்புல என்ன மருந்து இருக்கு, அவர் இன்னும் எத்தனை வருஷம் உயிரோட இருப்பாருங்கிற டிஎன்ஏ ரகசியங்களை கண்டுபிடிச்சிடக் கூடாதாம். நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு ரகசியமா இருக்க வேண்டியிருக்கு. புட்டினை பத்தி உலாவரும் வதந்திகளுக்கு அளவே இல்ல. அதுல சிலது உண்மையான சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கும். உக்ரைன் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி பிரான்ஸ் அதிபர் மேக்ரான புட்டின் சந்திச்சாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசின அந்த மேஜை, அடேங்கப்பா, 20 அடி நீளம். ஒரு முனையில புட்டின், மறுமுனையில மேக்ரான். இதுக்கு கோவிட் பயம்னு காரணம் சொன்னாலும் அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களை விட ரொம்ப உயரத்துல இருக்கேன், என்னை யாராலும் நெருங்க முடியாதுன்னு எதிர்ல இருப்பவருக்கு உணர்த்துற ஒரு பவர் பிளே இதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா பாடி டபுள்ஸ், அதாவது போலி புட்டின்கள். புட்டின் தனக்கு பதிலா தன்னை போலவே இருக்கிற வேறு சிலரை பொது நிகழ்ச்சிகளுக்கு அனுப்புறாருன்னு பல வருஷமா ஒரு பேச்சு இருக்கு. ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் AI தொழில்நுட்பத்தை வச்சு ஆராய்ஞ்சப்போ புட்டினின் காது மடல், கன்ன எலும்புகள்ல வித்தியாசம் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இது உண்மையா பொய்யா என்பதை உறுதி செய்யக்கூடியது ரஷ்ய அரசு, அதாவது கிரெம்லின் தான். கடைசியா பங்கர் மர்மம். புட்டின் மாஸ்கோவ்ல இருக்காரா இல்ல சோச்சி நகர்ல இருக்காரான்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாதாம். ஏன்னா எல்லா இடத்துலயும் அவரோட ஆபீஸ் ரூம் ஒரே மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஒரே மேஜை, ஒரே திரைச்சீல. அவர் வெளியிடுற வீடியோவை வச்சு அவர் எங்க இருக்காருன்னு எதிரிகளால கண்டுபிடிக்கவே முடியாது. நாமெல்லாம் காலையில எழுந்ததும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்ப்போம், ஃபேஸ்புக் பார்ப்போம். ஆனா புட்டின் ஸ்மார்ட் போனே யூஸ் பண்றதில்ல. அவர் இன்டர்நெட்டை சிஐஏவோட ஒரு சதி திட்டம்னு நம்புறாரு. அவருக்கு உலக நடப்புகள், செய்திகள் எல்லாமே காலையில ரெட் ஃபோல்டர்ஸ் மூலமா பேப்பர்ல தான் வரும். அதுவும் கம்ப்யூட்டர்ல இல்ல, பழைய காலத்து டைப்ரைட்டர்ல டைப் செஞ்ச பேப்பர்கள். <laughs> ஏன்னா கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணா ஹேக் பண்ணிடுவாங்க. ஆனா டைப்ரைட்டர் பேப்பரை ஹேக் பண்ண முடியாதுல்ல. ஆனா இதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. அவரை சுத்தி இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் என்ன எழுதி தராங்களோ அதை மட்டும்தான் அவர் நம்பியாகணும். உண்மையான கள நிலவரம் அவருக்கு போய் சேராமலே போக வாய்ப்பிருக்கு. இதைத்தான் இன்ஃபர்மேஷன் வேக்யூம், அதாவது தகவல் வெற்றிடம்னு சொல்றாங்க. அவர் ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காருன்னு ரஷ்யாவிலிருந்து தப்பிச்சு ஓடின ஒரு பாதுகாப்பு அதிகாரியே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்ப சொல்லுங்க, ஆயிரக்கணக்கான மெய்க்காப்பாளர்கள், அணுகுண்டுக்கே அசராத விமானங்கள், மலம் கழித்தால் கூட அதை பாதுகாக்க வேண்டிய நிலைமை, இதெல்லாம் அவரை உயிரோட வச்சிருக்கலாம், மறுக்கல.
ஆனால் ஒரு ஸ்மார்ட் போனை கூட நம்பி பயன்படுத்த முடியாத, சொந்த மக்களையே சந்திக்க பயப்படுகிற, தன்னை சுற்றியிருப்பவர்கள் எப்போது தனக்கு எதிராக திரும்புவார்களோ என்ற பயத்திலேயே வாழ்கின்ற இந்த வாழ்க்கை நிஜமாவே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையா? இல்லை, தான் ஆசைப்பட்டு உருவாக்கின அதிகாரங்கிற ஒரு தங்கக்கூண்டுக்குள்ள அவர் ஒரு கைதியா மாட்டிக்கிட்டாரா? அதிகாரம் தனிமையை தரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புட்டினின் இந்த விசித்திரமான பாதுகாப்பு முறைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் பல மர்மங்களை உடைக்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.